எப்படியோ என் பொண்டாட்டிக்கு தெரியாம 1500 ரூபாய்க்கு இந்த சட்டை வேஷ்டிய வாங்கிட்டேன். எனக்கு இந்த சட்டை கலரு ரொம்ப எடுப்பா இருக்கும்.
ஏங்க இது என்ன புது சட்டையாட்டு இருக்குது?
எவ கண்ணுல படக்கூடாதுன்னு நினைச்சனோ அவ கண்ணிலேயே பட்டுருச்சே.
என்னங்க கேட்டுக்கிட்டே இருக்கேன், திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
அது
மென்னு முழுங்காம சொல்லுங்க, புது சட்டை யாருக்கு? எனக்கு தெரியாம எடுத்தீங்களா?
இல்ல லீலா, உனக்கு தெரியாம நான் எடுப்பனா?
அப்போ இது யாரோடது?
என் ஃப்ரெண்டு கணேசனோடது.
உங்க ஃப்ரெண்டோடத என்னத்துக்கு நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தீங்க?
இல்லடி, என் ஃப்ரெண்டு கணேசன் கடைக்கு போய் 600 ரூபாய்க்கு சட்டை எடுத்திருக்கான். ஆடி தள்ளுபடினால 2 சட்டை வெட்டி கொடுத்திருக்காங்க. அவனுக்கு இந்த கலரு பிடிக்காததால என்கிட்ட கொடுத்துட்டான். நானும் வந்த வர லாபம்னு 300 ரூபாய்க்கு இந்த சட்டைய வாங்கிட்டேன்.
அப்படியா? சரி சரி
சரி, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். வந்து இந்த புது சட்டை வேஷ்டியை போட்டுட்டு கோவிலுக்கு போகணும்.
சரி சரி, போய் குளிச்சிட்டு வாங்க.
லீலாக்கா.
வாடி வா.
என் புருஷனுக்கு நாளைக்கு பிறந்த நாள். என் புருஷன் என் பிறந்த நாளைக்கு சேலை எடுத்து கொடுத்தாரு. பதிலுக்கு நானும் ஏதாவது எடுத்து கொடுக்கணும்ல.
ஆமாடி, அப்பத்தேன் அடுத்த பிறந்த நாளைக்கும் உனக்கு சீலை கிடைக்கும்.
ஆமாக்கா, நீங்க வேலையெல்லாம் முடிச்சிட்டா சொல்லுங்க. நம்ம ரெண்டு பேரும் கடைக்கு போய் என் புருஷனுக்கு நல்ல சட்டை ஒண்ணு எடுத்துட்டு வருவோம்.
காசு எம்பிட்டு வச்சிருக்கிற?
800 ரூபா இருக்குக்கா.
அம்சு, நான் ஒண்ணு சொல்றேன் கேக்குறியா?
சொல்லுக்கா.
இந்த சட்டை வேஷ்டிய பாரேன், நல்லா இருக்கா?
நல்லா தாக்கா இருக்கு.
என் புருஷனோட ஃப்ரெண்டு ஒருத்தரு இந்த சட்டையை அவருக்கு 1000 ரூபான்னு எடுத்து கொடுத்திருக்கிறாரு. ஆனா என் புருஷனுக்கு இந்த கலர் சுத்தமா பிடிக்காது. கடைக்கு போய் அலையறதுக்கு பதிலா பேசாட்டுக்கு இந்த சட்டைய 800 ரூபான்னு கொடுத்து எடுத்துக்க.
ஆ சரிக்கா. 1000 ரூபா சட்டை 800 ரூபான்னு கிடைக்கிறப்ப வாங்காம இருப்பானா? இந்த சட்டைய நானே எடுத்துக்கிறேன்.
நல்லது நல்லது.
இந்தாங்க, இதுல 800 ரூபா இருக்கு. நான் வரேன்.
சரி சரி போ. 300 ரூபா சட்டைய 800 ரூபான்னு வித்துட்டேன். நல்ல லாபம்.
லீலா.
என்னங்க?
இங்க இருந்த சட்டை எங்க?
ஏங்க, அம்சவல்லிக்கு அந்த சட்டைய நான் வித்துட்டேன்.
என்ன?
ஆமாங்க, அந்த சட்டைய 300 ரூபான்னு தானே வாங்கினேன்னு சொன்னீங்க. ஆனா நான் அம்சு கிட்ட 800 ரூபான்னு வித்துட்டேன். 500 ரூபாய் லாபம் பார்த்துட்டேன். நான் உங்களுக்கு 500 கொடுக்கறேன். அதுல போய் நல்ல சட்டையா எடுத்துக்கங்க. மிச்சம் 300 நான் செலவுக்கு வச்சுக்கிறேன். <laughs>
எளவு மவளுக்கு சிரிப்பு ஒண்ணுதான் கேடு. அந்த சட்டையோட உண்மையான விலை 1500. தெரிஞ்சா திட்டுவான்னு தான் சொல்லாம விட்டேன். பொண்டாட்டிகள்கிட்ட உண்மைய சொன்னாலும் பிரச்சனை, சொல்லலைனாலும் பிரச்சனை. ச்சே.
அப்பா, அம்மாவை சீக்கிரம் வர சொல்லுங்க, நேரம் ஆயிடுச்சு. அப்படி உள்ள என்னதான் பண்றாளோ. ரோசாலி, சீக்கிரம் வாடி, நேரம் ஆயிருச்சு.
இதோ வந்துட்டேன் வந்துட்டேன்.
எவ்ளோ நேரம்?
பூ வைக்க நேரம் ஆயிடுச்சுங்க, அதான் வந்துட்டேன்ல. வாங்க வாங்க போலாம்.
மகா வரேன்.
சரிங்க. பிரீத்திமா, மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறோம். சரிம்மா. மாப்பிள்ளை வீடு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்து உனக்கு சொல்றேன் என்ன? அடியே மகா, என்னத்த நான் வீட்ல இல்லைங்கவும் குளிர் விட்டு போயிடக்கூடாது. ஒழுங்கா எல்லா வேலையும் செஞ்சுட்டு வீட்லயே அடங்கி கிடக்கணும். பிரீத்திகாவை தனியா விட்டுட்டு வெளியே எங்கேயாவது போனேன்னு தெரிஞ்சிச்சு உண்டு இல்லைன்னு பண்ணிருவேன், ஜாக்கிரதை. இல்ல அத்த, நான் எங்கேயும் போக மாட்டேன். அது சரி சரி வரேன். வாங்க வாங்க. என்ன பிரீத்திகா, பொண்ணு வீட்டுக்கும் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க, மாப்பிள்ளை வீட்டுக்கும் போய் பார்த்துட்டு வந்துட்டா அப்புறம் அவ்வளவுதானே அண்ணி? அப்புறம் கல்யாணம் தானே அண்ணி? மொதையும் அப்படித்தானே நடந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் அந்த கல்யாண பேச்சு பாதியிலேயே நிக்கலையா? அதே மாதிரி இப்பவும் நடந்தாலும் நடக்கும், நீ கவலைப்படாத. சரிங்க அண்ணி. ஏண்டி அம்சு, உன் புருஷனுக்கு அந்த வேட்டி சட்டை பிடிச்சிருக்கா?
அவனை என்னத்த கேக்குறது, அதெல்லாம் போட்டுக்குவேன்.
நல்ல மரியாதடி.
அங்க பாருங்க, மகா வருது.
வாமா, பிள்ளைக மேல பாசம் வச்சிருக்கேன்னு சொல்லுவாங்களாம், பிள்ளைக தான் எல்லாரும் சொல்லுவாங்களாம். ஆனா பிள்ளைகளுக்கு பிடிச்சத மட்டும் செய்ய மாட்டாங்களாம். நல்ல கதையா இருக்கே. எம்மாடி மகா, மொத நீ உக்காரு. நீ என்னத்த சொல்ற? தலையும் புரியல காலும் புரியல.
அதானே, உனக்கு யாரு மேல கோபம்?
எல்லாம் என் அத்தை மேலதான். ஏன் உங்க அத்தை என்னம்மா பண்ணுச்சு? அது சரி, உங்க வீட்ல வேலை எதுவும் இல்லைனாலும் உங்க அத்தை ஒன்ன வேலை செய்ய சொல்லிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு நீ பாட்டுக்கு எங்க கூட வந்து உக்காந்துருக்க? இன்னைக்கு உங்க அத்தை உனக்கு எந்த வேலையும் சொல்லலையா? சொல்றதுக்கு எங்க அத்தை வீட்ல இருக்கணும்ல, அவங்க வீட்டை விட்டு போயிட்டாங்க.
என்ன மகா சொல்ற, உண்மையாவா?
ஆமாக்கா. ஏன் மகா, குடும்பத்துக்குள்ளார ஏதோ பிரச்சனையா? அதனாலதான் உன் மாமியார் கோவிச்சுக்கிட்டு வீட்டை விட்டு போயிருச்சா? ஆஹா, நீங்க சொல்றத கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அப்படியே குல்ஃபி ஐஸ காதுக்குள்ள விட்ட மாதிரி குளு குளுன்னு இருக்கு. ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் எதுவும் நடக்கல.
அப்ப உங்க அத்தை கோவிச்சுக்கிட்டு வீட்டை விட்டு போலையா?
இல்ல இல்ல, பிரீத்திகாவ பொண்ணு பார்த்துட்டு போனாங்கல்ல, அவங்க வீட்டுக்கு மாப்பிள்ளை பார்க்க போயிருக்கு. அப்படியா சங்கதி? ஓ, அதனாலதான் புலம்பிக்கிட்டே வந்தியா? ஆமாக்கா, புலம்புறதுக்கு எனக்கு உங்களை விட்டா வேற யார் இருக்கா? அதான் மனசுல உள்ள பாரத்தை சொன்னேன். ஆமா, அன்னைக்கு விஜய் தம்பிய பார்க்க போனீங்கல்ல, அந்த தம்பி என்ன சொன்னாரு? அவரு பிரீத்திகாவை எப்ப வேணா கல்யாணம் பண்ணிக்க ரெடியா இருக்காரு, கையோட பிரீத்திகாவை கூட்டிட்டு போறேன்னு சொன்னாரு. நான் தான் நம்ம கைய மீறி ஏதாவது நடந்தா அப்ப பாத்துக்கலாம்னு சொல்லி கூட்டிட்டு வந்தேன். அதுவும் சரிதான். ஆட்டம் அதுவா கலைதான்னு பாக்கணும், இல்லனா நம்ம களைச்சு விட்டுறதுதான் சரி. கொஞ்சம் பொறுமையா இருந்தே பாப்போம். நீ போகலையா? என் அத்தை தான் என்ன வர வேணான்னு சொல்லிருச்சு. பிரீத்திகாவுக்கு துணையா என்ன வீட்லயே இருக்க சொல்லிருச்சு. போன தடவை கல்யாணத்தை தடுத்து விட்டோம்ல, அது உங்க அத்தை கண்ணு முன்னாடி அடிக்கடி வந்து போகுமா இல்லையா? <laughs> இருக்கும் இருக்கும். சரி, மகாவுக்கு போன் பண்றேன்.
என்ன லீலா, மருமக மேல அவ்ளோ பாசமா? அதானே, நாம கிளம்பி 2 மணி நேரம் தான் ஆச்சு, அதுக்குள்ள மகா கிட்ட பேசணுமா? மருமக மேல அம்புட்டு பாசம்.
அடச்சி, அவ எனக்கு மருமகளா? மாமியார் மாதிரி என்ன கொடுமைப்படுத்துறா. நீங்க ரெண்டு பேரும் எப்ப பாரு வேலை வேலைன்னு போயிடுறீங்க. கூட இருந்து பாக்குற எனக்கு தானே தெரியும் அவளோட லட்சணம்.
அப்புறம் எதுக்கு இப்ப மகா கிட்ட பேசுற?
ஏங்க, நான் வீட்ல இருக்கும் போதே ஃப்ரெண்ட பார்க்கணும் நண்ட பார்க்கணும்னு என்னத்தையாவது சொல்லிட்டு வீட்ல இருந்து போயிருவா. ஊரு சுத்திக்கிட்டே இருக்கணும் அவளுக்கு. இப்போ நான் வேற இல்லையா, அதனால என்ன பண்றா ஏது பண்றான்னு அப்பப்ப போன் பண்ணி கேட்டாதான் ஒழுங்கா அடங்கி வீட்லயே இருப்பா. அதுக்கு தான் பண்றேன், நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. அது சரி மகா, மிக்ஸி ரிப்பேரா? கையோட எடுத்துக்கிட்டு வந்திருக்க? இல்லக்கா, இது புது மிக்ஸி தான், நல்லா ஓடும். அப்புறம் என்னத்துக்கு இத கையோட எடுத்துட்டு வந்திருக்க? அது வந்து ஹலோ மகா. ஹலோ அத்தை, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்க இல்லாத இந்த வீடு வெறிச்சோடி இருக்கு. எப்போ அத்தை வருவீங்க? ஏய் ஏய், சும்மா நிறுத்துடி. என்ன நக்கல் பண்றியா? ஆமா, இப்போ நீ எங்க இருக்க? நீங்க என்ன எங்க விட்டுட்டு போனீங்களோ அங்கதான் இருக்கேன். என்ன, நம்ம வீட்ல தான் அத்தை இருக்கேன், அததான் அப்படி சொன்னேன். அப்போ சரி சரி, அப்ப பிரீத்திகா கிட்ட போய் போனை கொடு. ஐயோ, இப்ப என்ன பண்றது? என்னடி, பிரீத்திகா கிட்ட போனை கொடுக்க சொன்னேன்ல, கொடு. அது வந்து அத்தை, பிரீத்திகா தலைவலின்னு தூங்கிக்கிட்டு இருக்கா. கொஞ்சம் பொறுங்க, அவளை எழுப்பி போனை கொடுக்கறேன். வேணாம் வேணாம், அதெல்லாம் எழுப்ப வேணாம். பாவம் என் பிள்ளை தலைவலின்னு தூங்கிக்கிட்டு இருக்கு, நீ எழுப்பி டிஸ்டர்ப் பண்ணாத. அப்போ நீ வீட்ல தான் இருக்க. ஆமா அத்தை, டெஃபினெட்லி டெஃபினெட்லி. அப்படின்னா சரி, அப்படியே கிச்சனுக்குள்ள போய் நம்ம வீட்டு மிக்ஸிய ஆன் பண்ணு. அந்த சத்தத்தை இப்போ நான் கேட்கணும். இதோ உங்களுக்காக. கொஞ்சம் பொறுங்க, கிச்சனுக்குள்ள போய் ஆன் பண்றேன். லீலாக்கா கொஞ்சம் பொறுங்க, வரேன். சரி சரி போ.
போதும் போதும் நிறுத்து. கரண்ட் பில்லு என்ன ஆகுறது? என்ன அத்த, மிக்ஸி சத்தம் கேக்குதா? நம்ம வீட்டு மிக்ஸி சத்தம் தான் கேக்குது. ஆ கேட்டுச்சு கேட்டுச்சு. அப்ப நான் வைக்கிறேன். ஆ சரிங்க அத்த. நீ இப்படி ஏதாவது பண்ணுவேன்னு தெரியும், அதான் முன்கூட்டியே மிக்ஸிய கையோட எடுத்துட்டு வந்துட்டேன். நான்லாம் யாரு?
என்ன மகா நடக்குது இங்க? உங்க மாமியாரு ஃபோன் பண்ணுது, நீ என்னடானா குடுகுடுன்னு மிக்சியை எடுத்துட்டு போய் ஓட்டுற, என்ன கதை?
நான் வீட்ல தான் இருக்கனான்னு செக் பண்றதுக்கு எங்க அத்தை எங்க வீட்டு மிக்ஸிய ஓட்ட சொல்லும். அந்த மிக்ஸியோட சத்தத்தை வச்சே அது எங்க வீட்டு மிக்ஸி தானான்னு எங்க அத்தை கண்டுபிடிச்சிரும். அதனாலதான் வரும்போது கையோட மிக்ஸியையும் எடுத்துட்டு வந்துட்டேன். நீ ரோசாலிக்கு ஏத்த மருமகவன், உங்க அத்தைய இப்படி புரிஞ்சு வச்சிருக்கிற. <laughs> பரவாயில்ல, வீடு நல்ல அம்சமா அழகா இருக்கு. என் மகளுக்கு இந்த மாதிரி இருந்தாதான் பிடிக்கும். அதே மாதிரி கட்டியிருக்கீங்க. இது எல்லாம் என் சின்ன மகனோட ஐடியா. தோ அவன்தான், இவன் தான் என் சின்ன மகன், பேரு விஜய்.
வணக்கம் ஆண்டி.
வணக்கம் தம்பி. நீங்க என்ன பண்றீங்க? என்ன வேலை பாக்குறீங்க? என் பையன் சென்னையில வேலை பாக்குறான். அப்படியா? குடும்பத்தோட இருக்கிறத விட்டுட்டு எதுக்குப்பா அம்புட்டு தூரம் போறீங்க? உள்ளூர்லயே ஏதாவது வேலை பார்க்கலாம்ல.
பார்க்கலாம் ஆண்டி. ஆனா IT company நம்ம ஊர்ல இல்லையே, சென்னையில தான் இருக்கு. அதான் அங்க போய் வேலை பார்க்கறேன்.
என் பையன் 1 லட்சம் சம்பளம் வாங்குறான். நிஜமாலுமாப்பா?
ஆமா ஆண்டி.
அட கடவுளே, மனுஷங்க வாழ்றதுக்கு முக்கிய ஆதாரமே சாப்பாடுதான்.
<laughs>
அந்த அரிசியை விளைவிக்கிற விவசாயிக்கு கூட இம்புட்டு சம்பளம் கிடைக்கிறது இல்ல. ஏன் தம்பி அம்புட்டு சம்பளம் கிடைக்கிற அளவுக்கு அப்படி என்ன வேலை பாக்குறீங்க?
கம்ப்யூட்டர் வேலை.
ஏங்க, நம்ம பொண்ணு கம்ப்யூட்டர் படிப்புக்கு தானே படிச்சா? அந்த படிப்பு பேரு என்ன?
Computer science.
ஏன் தம்பி, அப்போ என் மக படிப்புக்கும் அந்த வேலை கிடைக்குமா?
கிடைக்கும் ஆண்டி.
சம்பளமும் உங்கள மாதிரி கிடைக்குமா?
கண்டிப்பா. எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக சம்பளம் கூடும்.
பாத்தீங்களா சம்மந்தி, என் பொண்ணையும் நல்ல படிப்பு தான் படிக்க வச்சிருக்கேன். ஆமா ஆமா, யாரு இல்லைன்னா எனக்கு இந்த படிப்பை பத்தி எல்லாம் ஒன்னும் தெரியாது. என் மக படிக்கணும்னு ஆசைப்பட்டா, அவளுக்காக தான் சேர்த்து விட்டேன். என் பொண்ணு நல்லா படிப்பா. என் ரெண்டு பசங்களுமே ரொம்ப நல்லா படிப்பாங்க. அப்ப பொண்ணுக்கும் மாப்பிளைக்கும் நல்ல பொருத்தம்னு சொல்லுங்க. ஆமா ஆமா, உங்க பையனும் மருமகளும் வரலையா? எங்க பையன் எங்களை விட்டுட்டு வேலை இருக்குன்னு போயிட்டான். என் மகளுக்கு துணையா என் மருமகளை வீட்லயே விட்டுட்டு வந்திருக்கேன். சரி சரி, பொறுங்க, நான் காஃபி எடுத்துட்டு வர்றேன். எங்களுக்கு உங்க குடும்பத்தை ரொம்ப பிடிச்சிருக்கு. அடுத்து கல்யாண விஷயத்தை ஆரம்பிச்சிடலாம்.
இது எங்க வீட்ல நடக்கிற மொத கல்யாணம். அதனால கொஞ்சம் கிராண்டா பண்ணணும்னு ஆசைப்படுறோம்.
ஆமாங்க, ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு ஃபங்க்ஷன் எங்க வீட்ல நடக்குது. அத நல்லா கிராண்டா பண்ணணும். நானும் என் பொண்ணு கல்யாணத்தை கிராண்டா பண்ணணும் தான் நினைச்சேன். கவலைப்படாதீங்க, எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கிராண்டா பண்ணிடலாம். எங்க சொந்தக்காரவங்க கிட்ட எல்லாம் இன்னும் விஷயத்த சொல்லல.
அவங்கள்ட்டயும் ஒரு வார்த்தை கேட்டுட்டு கல்யாண தேதியை குறிச்சிட்டு சொல்றோம். 2-3 தேதி பார்த்து சொல்றோம். உங்களுக்கும் எப்ப தோதுப்படுதுன்னு சொல்லுங்க, அப்பயே வச்சுக்கலாம். சரி, அப்ப நாங்க புறப்படுறோம். நல்லது நல்லது, வாங்க. மாப்பிள்ளை தம்பி வர்றோம்.
சரிங்க ஆத்த.
என் மருமகளை கேட்டதா சொல்லுங்க. அவசியம் சொல்றேன். அப்ப நாங்க வர்றோம்.
வர்றோம் சம்மந்தி.
வாங்க வாங்க.
என்னன்னா கல்யாண கலை வந்துருச்சு போல. விளையாடாதடா. ஆமா நீங்களே சொல்லுங்க, அண்ணன் மூஞ்சியில கலை தெரியுதுல்ல?
ஆமா ஆமா, கலை நல்லா தெரியுது.
என்னம்மா நீங்களும் விஜய் கூட சேர்ந்துட்டீங்க? இங்க நின்னா எனக்கு தான் ஆபத்துப்பா. நான் உள்ள ஓடிடுறேன். <laughs>
<laughs> ஐயோ ஐயோ, மாப்பிள்ளைக்கு வெக்கத்தை பாரு.
அண்ணன் கல்யாணம் நல்லபடியா முடியணும். அதுல எந்த தடங்களும் வந்துடக்கூடாது. அதுக்கப்புறமா தான் அம்மா கிட்ட நம்ம விஷயத்த பத்தி பேசணும். கண்டிப்பா அம்மா சம்மதிப்பாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு.